வணக்கம், இது Crime Time. நான் நந்தா. சென்னையில் கல்லூரி மாணவியை கொலை செய்துவிட்டு காதலனும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வாடகை வீட்டில் தனியாக தங்கியிருந்தவர்களின் மரணத்தில் உள்ள மர்மம் விலகுமா?
கல்லூரி விடுமுறை என்பதால் வேலைக்கு செல்வதாக கூறி Chennai க்கு வந்த காதல் ஜோடி கணவன் மனைவி என பொய் சொல்லி வாடகைக்கு வீடு எடுத்து தங்கியுள்ளனர். திடீரென இருவருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் இரண்டு உயிர்களும் பறிபோயுள்ளன. நடந்தது என்ன? விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூரைச் சேர்ந்தவர் ஆகாஷ். 19 வயதான ஆகாஷ் விழுப்புரத்தில் உள்ள கலைக்கல்லூரியில் BSc இரண்டாம் ஆண்டு படித்து வந்தார். அதே கல்லூரியில் அபிநயா என்பவரும் இரண்டாம் ஆண்டு படித்து வந்துள்ளார். இவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்துள்ளனர். கடந்த வாரம் Chennai க்கு வந்தவர்கள் பெரம்பூரில் ராஜீவ்காந்தி நகரில் வாடகைக்கு வீடு எடுத்து ஒன்றாக தங்கியுள்ளனர். திங்கட்கிழமை அன்று நீண்ட நேரமாகியும் காதல் ஜோடி தங்கியிருந்த வீடு உள்பக்கம் பூட்டியே இருந்துள்ளது. இதனால் சந்தேகமடைந்த பக்கத்து வீட்டுக்காரர் இரவு 8 மணி அளவில் ஜன்னல் வழியாக உள்ளே எட்டி பார்த்துள்ளார். அப்போது ஆகாஷ் தூக்கில் தொங்கியபடி சடலமாக கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். உடனடியாக ICF போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு ICF போலீசார் வந்துள்ளனர். அவர்கள் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்றனர். அப்போது மாணவி அபிநயாவும் கண் மற்றும் வாயில் இரத்த காயங்களுடனும் வாயில் நுரை தள்ளியவாறும் தரையில் சடலமாக கிடந்துள்ளார். இருவரின் உடலையும் கைப்பற்றிய போலீசார் உடற்கூராய்வுக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் கடந்த சில ஆண்டுகளாகவே ஆகாஷும் அபிநயாவும் காதலித்து வந்தது தெரிய வந்துள்ளது. தற்போது கல்லூரி விடுமுறை என்பதால் இருவரும் தங்களது பெற்றோரிடம் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு Chennai க்கு வந்துள்ளனர். பின்னர் இருவரும் கணவன் மனைவி என கூறி வாடகைக்கு வீடு எடுத்தும் ஒன்றாக தங்கியுள்ளனர். மேலும் ஆகாஷின் அண்ணன் ஹரிதாஸ் Chennai யில் தங்கி வேலை செய்து வருகிறார். அவர்தான் இருவரையும் Chennai க்கு வரவழைத்து வாடகைக்கு வீடு எடுத்து கொடுத்ததாகவும் தெரிய வருகிறது. இந்த நிலையில் திங்கட்கிழமை அன்று காதல் ஜோடிக்கு இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. அதில் ஆத்திரமடைந்த ஆகாஷ் அபிநயாவை அடித்து கொலை செய்துவிட்டு தானும் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதை அடுத்து கைரேகை நிபுணர்கள் உடைமைகளை கைப்பற்றி இரு வீட்டாருக்கும் தகவல் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் காதல் ஜோடிக்கு திருமணம் செய்து வைக்க இரு வீட்டாரும் திட்டமிட்டிருந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. எனவே பெற்றோரிடம் விசாரணை நடத்திய பின்னர்தான் காதல் ஜோடியின் மரணத்தில் உள்ள மர்மம் விலகும் எனவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலைக்கு செல்வதாக பெற்றோரிடம் கூறிவிட்டு Chennai க்கு வந்து கணவன் மனைவியாக வாடகை வீட்டில் தங்கியிருந்த நிலையில் கல்லூரி மாணவியை கொலை செய்துவிட்டு காதலனும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.